இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறை அழைப்பை ஏற்போம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, இறைவனது அழைப்பு அவரது பணி தொடர, அவரது திருவுளத்தை உணர்ந்து வாழ, இறை அன்பை பிறர் அன்பு பணிகளில் பிரதிபலிக்க, அநீதிகள் அகன்று நீதியை நிலைநாட்ட உதவுகிறது. பொதுக்காலம் ஐந்தாவது ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களும் இறைவாக்கிய எசாயா, திருத்துவ பவுல், பேதுரு ஆகிய மூவருடைய அழைப்பை தெளிவாக குறிப்பிடுகின்றது. இறைவாக்கின எசாயாவின் அழைப்பு பொறுத்தவரையில் கிமு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் உசியா அரச ஆணவத்தால் தொழுநோய் பிடித்து இறந்தபோது நிகழ்கிறது. இந்நிகழ்வு ஆண்டவர் அரியணையில் அமர்ந்திருப்பது போன்ற காட்சியாக அமைகிறது. ஆண்டவர் அரியணை மீது அமர்ந்திருப்பதும், தொங்கலாடை கோவிலை நிரப்பி நிற்பதும், செராபீன்கள் சூழ்ந்து நிற்பதும் ஆண்டவருடைய மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. செராபின் என்றால் எபிரேயத்தில் எரிந்து கொண்டிருப்பது அல்லது எரிபவை என்பது பொருள். இந்த செராபீன்கள் படைகளின் ஆண்டவ தூயவ தூயவ என்று பாடிக்கொண்டிருக்கின்றன. இறைவனின் மாட்சி கண்ணார கண்ட ஏசாயா, தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான் என தன் நிலையை உணர்ந்து அறிக்கையிடுகிறார். ஆண்டவரது முன்னிலையில் தான் தூய்மையற்றவராக உணர்கிறார். இந்த உணர்வு அவரது குற்றங்களால் வருகின்ற உணர்வு அன்று, மாறாக மனித நிலையினால் வருகின்ற உணர்வு.
ஆண்டவர் அவரது அச்சத்தை போக்குகிறார். செராபீன்களில் ஒருவர் நெருப்பு பொறி ஒன்றை எடுத்து எசாயாவின் உதடுகளை தூய்மைப்படுத்துகின்றார். இச்செயலால் எசாயா முழுவதுமாக தூய்மையாக்கப்படுகின்றார். யாரை நான் அனுப்புவேன்? நமது பணிக்காக யார் போவார் என இறைவன் கேட்கும்போது தூய உதடுகளை பெற்ற எசாயா, இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும் என்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலச்சூழலில் தூய்மையான உள்ளத்தோடு பணி செய்ய அழைக்கப்படுகிறோம். ஏராளமான பணிகள் இவ்வுலகிலே இருக்கின்றன. கடவுளுடைய அழைப்புக்கு செவிமடுத்து மகிழ்வோடு பணி செய்வோம். தூய்மையான உள்ளத்தோர் பெயர் பெற்றோர், ஏன் அவர்கள் கடவுளை காண்ப என்று இயேசு மலைப்பொழிவிலே அழகாக கூறுகின்றார். இறை அழைத்தலை பெற்றிருக்கும் நாம் ஒவ்வொருவரும் தூய உள்ளத்தோடு பணி செய்வோம். இரண்டாவது முக்கிய கருத்தாக பேதுருடைய அழைப்பு. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பேதுருவுக்கு ஒரு சிறந்த அனுபவம் கிடைக்கிறது. இயேசு தம் சீடரை அழைக்கும் நிகழ்வையும் இந்நிகழ்வோடு கெனசரேத்து ஏரியில் பெருமளவு மீன் பிடித்த நிகழ்வையும் இணைத்து லூக்கா பதிவு செய்கிறார். கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்த இயேசு சீமோனின் படகில் உரிமையோடு ஏறுகிறார். படகையே போதிக்கும் ஒரு தளமாக மாற்றுகிறார். படகில் இருந்த அனைவரும் இயேசுவின் போதனையை உற்று கவனிக்கின்றனர். இரவு முழுவதும் உழைத்தும் மீன் எதுவும் கிடைக்கவில்லையே என்ற கவலையில் இருந்த சீமோனின் உள்ளத்தில் இயேசுவின் போதனைகள் மாற்றங்களை உருவாக்குகின்றன. இந்த சூழலில்தான் இயேசு ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்கிறார். இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்று கிடைக்கவில்லை என்று தயங்கிய பேதுரு, இருப்பினும் சொற்படி வலைகளை போடுகிறேன் என்று கூறி வலைகளை போடுகிறார். மிகுதியான மீன்பாடு கிடைக்கின்றது. உடனே பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்கிறார். அன்பார்ந்தவர்களே, பேதுரு கடவுளின் வார்த்தையின்படி செயல்படுகிறார். ஏராளமான மீன்கள் கிடைக்கின்றன. இறைபணி செய்யும் பொழுது இறை வார்த்தைக்கு கீழ்ப்படி வேண்டும். இறை வார்த்தையை நம்முடைய வாழ்வை ஏற்றுக்கொண்டு இறை அனுபவத்தோடு சான்று பகர வேண்டும்.
இன்றைய இரண்டாவது வாசகம் திருத்தூத பவுலுடைய அழைப்பை தெளிவாக அறிகின்றோம். பவுல் கொரிந்து நகர திரு அவையில் விளங்கிய ஒரு பிரச்சனை பற்றி பேசுகிறார். கொரிந்து நகர கிறிஸ்தவர்கள் சில ஒரு சில கிரேக்க தத்துவ கோட்பாடுகளின் அடிப்படையில் உயிர்த்தெழுதலே இல்லை என்று வாதித்து வந்தன. கிரேக்க சிந்தனை உடலை ஆன்மாவின் சிறை என்று கருதியதால் உடலை வெறுத்தது. இச்சிந்தனை எதிர்த்து உயிர்த்தெழுதலே கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு அடிப்படை என்று வலியுறுத்துகின்றார் பவுல். திருத்தூதர்களுக்கு தோன்றிய இயேசு இறுதியாக காலந்தப்பி பிறந்த குழந்தையை போன்ற தனக்கும் தோன்றியதாக பேசுகின்றார் பவுல். அதே நேரத்தில் திரு அவையை துன்புறுத்திய குற்ற உணர்வுக்கு ஆளானவர் இயேசுவின் அழைப்பை கண்டதும், நான் திருத்தூதர்களிடையே மிக கடையவன், திருத்தூத என அழைக்கப்பெற தகுதியற்றவன் என தன் குற்ற நிலையை உணர்கிறார். தன்னிடம் உள்ள நிறை குறைகளை முழுவதும் அறிந்த ஒருவர் தன்னை பற்றிய உண்மையை சொல்வதுதானே பணிவு. அன்பார்ந்தவர்களே, தாழ்ச்சியான பண்போடு திருத்துவ பவுல் தனது பலவீனத்தை உணர்கின்றார். நற்செய்தி பணிக்காக தன்னை முழுமையாக கையளிக்கின்றார். அதே பணி இன்றும் நம்மத்தில் தொடர இறைவன் எதிர்பார்க்கின்றார். நம்முடைய பலவீனங்களை தாழ்ச்சியான உள்ளத்தோடு ஏற்று கடவுளுடைய அருளால் தூய்மையோடு கடவுளுடைய பணியை மிகவும் மகிழ்வோடு செய்ய அழைக்கப்படுகின்றோம். நற்செய்தி பணி ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்றவாறு நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். கழிந்த வாரம் அன்னை தெரசா சபையில் பணிபுரியும் ஒரு அருட் சகோதரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. அவரை பார்த்து ஒரு கேள்வி, உங்களது வாழ்வில் பிடித்தமான ஒரு நிகழ்வை கூறவும் என்று கேட்டவுடன் அவர் துறவற வாழ்விலே சேர்ந்த பின்பு ஒரு நோயாளரை கவனிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவரை உள்ளன்போடு கவனித்தார். ஒவ்வொரு நாளும் ஜெபித்துவிட்டு பணி செய்தார். அவருடைய உடலில் ஒரு பெரிய புண் இருந்தது. ஆறு மாதத்தில் அது அகன்றது. கடவுளுடைய வல்லமையை உணர்ந்தார். அழைத்தல் பணியில் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அழைத்தல் பணி புனிதமான பணி. இதை பற்றி புனித அகஸ்தீனார் கூறுவார், தாழ்ச்சியே மற்ற அனைத்து புண்ணியங்களுக்கும் அடித்தளம், ஆதாரம்.
திருத்தந்தை பிரான்சிஸ் தாழ்ச்சியை ஒருவரை கடவுளுக்கும் உடன் வாழும் சகோதரர்களுக்கும் நெருக்கமானவர்களாக மாற்றும் திறன் கொண்டது என்கிறார். நம்முடைய வாழ்விலே தாழ்ச்சியோடு கடவுளுடைய பணியை செய்ய வேண்டும். அழைத்தல் பணியை பெற்றிருக்கின்ற ஒவ்வொருவரும் தாழ்ச்சியான உள்ளத்தோடு பிறரை உயர்வாக கருதி நம்மை சுற்றி வாழ்கின்ற ஏழை எளியவர்கள் மத்தியிலே உள்ளன்போடு செயல்படுத்த வேண்டும். திருத்தந்தையின் பிப்ரவரி மாத கருத்தாக இறை அழைத்தல் பெருக வேண்டுவோம். துறவியர் மத்தியிலும் குருக்கள் மத்தியிலும் இந்த அழைத்தல் பணி இன்னும் அதிகரிக்க சிறப்பாக வேண்டிக் கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை அழைப்பை ஏற்று வாழ்கின்றேனா? உலக செல்வங்களை விட இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகின்றேனா? தாழ்ச்சியோடு பலவீனத்தை உணர்ந்து இறை அழைத்தலுக்கு செவிமடுக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை அழைப்பை ஏற்று வாழ்வாக்கவும் உலக செல்வங்களை விட இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்தவும் தாழ்ச்சியோடு பலவீனத்தை உணர்ந்து இறை அழைத்தலுக்கு செவிமடுக்கவும் வரம் தாரும். ஆமீன்.